மேஷ ராசி நபர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை, அதாவது மே மாதம் பதினைந்தாம் தேதி குரு பெயர்ச்சி நடக்க போகுது. இந்த குரு பெயர்ச்சி மேச ராசிக்கு மிதுன வீட்டிலேருந்து பலனை தரப்போகுது. அதாவது ராசிக்கு மூன்றாம் இடம். இந்த மூன்றாம் இடத்துல வரக்கூடிய குரு பெயர்ச்சி உங்களுக்கு சில உதவிகளை, உதவி அடுத்தவர்கள் மூலியமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியின் அடிப்படையில் அதில் சில உதவிகள் இப்படிங்கிற மாதிரி. ஸோ முயற்சி திருவினையாக்கும் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா தமிழில், அந்த பலனை மேசராசி நபர்கள் இந்த குரு பெயர்ச்சியில் அனுபவிக்க முடியும். முயற்சி இல்லை என்றால் அடுத்தவர்களுடைய உதவி, சகாய இடம். மூன்றாம் இடங்கிறது ஒரு கம்யூனிகேஷனை தரக்கூடிய, தொடர்புகளை பெற்றுத்தரக்கூடிய, ஒரு தொடர்புகள் மூலியமாக, கம்யூனிகேஷன் மூலியமாக உங்களுக்கு சில வசதி வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைக்கும். ஆக இந்த குரு பெயர்ச்சி மேசராசிக்கு மேக்சிமம் கெடுக்காத வகையில் இருக்கும். இந்த இடத்துல இருந்து குருவான கிரகம் கிட்டத்தட்ட ராசிக்கு, உங்கள் ராசிக்கு, அதாவது மேச ராசிக்கு நேர் ஆப்போசிட்னு சொல்லக்கூடிய துலா ராசியை பார்க்கும். அடுத்தது ஒன்பதாம் இடமான தனுசு வீட்டை பார்க்கும். அடுத்தது தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக மேசராசியின் லாப வீடான கும்ப இடத்தை பார்க்கும். ஆக துலாம், தனுசு, கும்பம் இந்த மூன்று இடத்தையும் பார்க்கும். அப்போ இந்த இடத்துல உள்ள உங்களுக்கு கிடைக்கக்கூடிய உதவிகளையும், அதாவது குரு பார்வை அப்படின்னு நீங்கள் வந்துட்டீங்கன்னா இந்த இடத்துல உள்ள பலனை உதவிகள் மூலியமாக உங்களுக்கு அடைவதற்கோ இல்லை பெற்றுத் தருவதற்கோ காரண கிரகமாக குரு அமையும். குரு மேசராசி நபர்களை பொறுத்தவரை பனிரெண்டு மற்றும் ஒன்பது கூடிய கிரகம். ஆக ஒன்பதாம் இடத்தை பார்த்து வலுப்படுத்த போவதனால் ஒன்பதாம் இடமான பாக்கிய குருவாகவே மேக்சிமம் செயல்பட ஆரம்பிக்கும். விரைய விஷயங்கள் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதை இப்போதைக்கு பற்றி பேச வேணாம். குருவை வந்து பாக்கிய குருவாகவே முன்னிலைப்படுத்தி பேசலாம். ஆக குரு மூணில் வர்றதுனால உங்களுக்கு புதுவிதமான தொடர்புகள் இந்த காலகட்டத்துக்கு பிறகு கிடைக்கும். அது நீங்கள் சமுதாயத்தில் வாங்கி வச்சிருக்க உங்களோட பெயரின் அடிப்படையில், கெட்ட பேரோ நல்ல பேரோ எந்த ஒரு விஷயமும் உங்கள் பெயரின் அடிப்படையில் சில தொடர்புகள் கிடைக்கும். புதுமையாக புதுசாக இதுக்கு மேற்பட்டு இதில் வந்து உங்களுடைய ராசி நட்சத்திரமான மிருகசீரிசம் இருக்குது, திருவாதிரை இருக்குது, புனர்பூசம் இருக்குது. ஆக எல்லாமே ஓரளவுக்கு ஃபேவர் செய்யக்கூடிய நட்சத்திர அமைப்புகள் தான். அப்போது உங்களுக்கு நன்மைகள் தரக்கூடிய நபர்கள் நிச்சயமாக அறிமுகமாவார்கள், பழக்கமாவார்கள். அதற்கு அடுத்த நிலைமையாக புதிதாக ஒரு ஒப்பந்தங்கள் போடுவதாக கால நேரங்கள் வருது. புதிதாக ஒரு பொருள் வாங்குவதற்கான நேரங்கள் வருது. அடுத்தது உங்களுடைய நடவடிக்கைக்கு ஏற்ப சில முயற்சிகள். நம்ம இது வரைக்கும் அதை பண்ணல, இதுக்கு மேற்பட்டு பண்ணலாமா, பண்ண வாய்ப்பு இருக்கா, ஜெயிக்க முடியுமா இப்படிங்கிற ஒரு குழப்பங்கள்லாம் இருக்கு இல்லையா? ஸோ ஏழரை வேற ஆரம்பிச்சிருக்கு மேசராசிக்கு. அப்போ என்ன மாதிரியான நடவடிக்கைகளை நம்ம இதுக்கு மேற்பட்டு வாழ்க்கையை செலுத்துவது அப்படிங்கிற சில ஐடியாக்கள் உங்களுக்கு கிடைக்கும். மிதுன வீடு வந்து ஓரளவுக்கு ஜோதிடத்துக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு வீடு. ஸோ ஜோதிடங்கள் உங்களுக்கு கை கொடுக்கறதாக இந்த காலகட்டம் இருக்கும். ஜாதகமே பார்க்காத மேசராசி நபர்கள் கூட, இல்லை ஜாதகத்தில் நிறைய வெரைட்டி இருக்குது. சொந்த ஜாதகம் எழுதி வச்சு பார்க்கறது, கைரேகை பார்க்கறது, கிளி ஜோசியம் பார்க்கறது, இந்த மாதிரி நிறையா இருக்குது. ஸோ எந்த ஒரு விஷயமோ எப்படியோ ஜாதகமே பார்க்காத நபர்கள் கூட இந்த காலகட்டத்துக்கு பாடு ஒரு நல்ல காரியம் செய்கிறதுக்காக, நல்லதை செய்கிறதுக்காக, கெடுதலில் போய் மாட்டிக்காமல் இருக்கிறதுக்காக, இல்லை மேலே எந்திரிச்சு வருவதற்காக, ஏதோ ஒரு விஷயத்துக்கு நல்ல தேவைகளுக்காக, அடுத்தவர்களுக்காக கூட நீங்கள் ஜாதகம் பார்ப்பதாக கூட இந்த காலகட்டம் மாறும். ஸோ இந்த விஷயங்கள் எதுக்காக சொல்லப்படுற சொல்கிறேன்னாக்கா, ஜோதிடத்தை மையப்படுத்தி சில நல்ல விஷயங்களை செஞ்சுப்பீங்க, கொஞ்சம் நாலேஜ் கிடைக்கும். குரு என்கிற கிரகமே ஒரு தன்மையான கிரகம்தான், அடாவடி கிரகம் கிடையாது, ஒரு தன்மையான கிரகம். ஸோ நீதி நேர்மை நெறி உள்ள கிரகம். ஸோ எதையுமே ஒரு ஏ டு இசட் வந்து நல்ல விதமாக அப்ரோச் பண்ணணும், யாருக்கும் பாதகம் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல கண்ணுங்கருத்துமாக இருக்கக்கூடிய கிரகம். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்க வரும். ஒரு நல்ல வழிகாட்டியாக இருப்பீங்க. உங்களை வழிகாட்டுறதுக்கு சில விஷயங்கள் கிடைக்க வரும். அக்கம் பக்கத்தில் உள்ள பிரச்சனைகள் இந்த காலகட்டத்துக்கு பிற்பாடு பேசி தீர்ப்பதாக இருக்கும். அக்கம் பக்கத்தில் ஆப்போசிட்டு பின்னாடி எப்படி வேணால் வச்சுக்கிங்க, சரிங்களா? நீங்கள் வேலை செய்கிற இடமோ, தொழில் பார்க்குற இடமோ, இல்லைன்னா வீடோ எப்படியோ வச்சுக்கிட்டிங்கன்னா கூட, வாடகை வீடு சொந்த வீடு எப்படியோ வச்சுக்கிட்டிங்கன்னா கூட அக்கம் பக்கம் ப்ராப்ளங்களை பேசி தீர்ப்பதாக இருக்கும். அதற்கு மூன்றாம் நபர் தலையீடும் வரும். ஒரு புரோக்கர் மாதிரி, ஒரு மீடியேட்டர் மாதிரி, ஒரு நாட்டாமை மாதிரி சில நபர்களை வச்சு இந்த அக்கம் பக்கம் ப்ராப்ளத்தை பேசி தீர்ப்பதாக இருக்கும். அடுத்ததாக மிக முக்கியமாக உங்களுக்கான சில உதவிகள் கிடைக்க வருங்கிறத நீங்களே கொஞ்சம் தயக்கம் இல்லாமல் ஒரு அட்வான்ஸாக நீங்களே கேட்டிங்கனாக்கா, இல்லை செஞ்சு தர வாய்ப்பு இருக்குன்னு நீங்களே கொஞ்சம் முன்னாடி, அதாவது உங்களுடைய கால் க காலை வந்து முன்னாடி வச்சு நீங்களே போனீங்கன்னா கூட லேட்டாக கிடைக்கிறது கூட கொஞ்சம் முன்னாடியே உங்களுக்கு உதவிகள் கிடைக்க வரும். ஸோ மேசராசி நபர்கள் ஒரு விஷயத்தை ஒரு நபர்கள்ட்ட போய் கேட்கறதுக்கோ இல்லை தயக்கப்படுவீங்க. சரிங்களா? அவன் செய்வானா செய்ய மாட்டானா, நம்ம கோவக்காரன், அவன் ஏதாவது சொல்லிடுவானா, நம்ம அடிச்சிடுவோமா, சண்டை போட்டுருவோமா, இந்த மாதிரி சண்டைக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய நபர்கள் மேசராசி நபர்கள். அடாவடியான பார்ட்டி நீங்கள். அப்படி இருக்கிறப்போ நீங்கள் பிழைக்கிறதுக்கு சில உதவிகள் அடுத்தவர்கள் மூலியமாக தான் கிடைக்குங்கிறது விதியாக இருக்குது. அப்போ நீங்களே சில விஷயத்தை பல்ல கடிச்சிக்கிட்டு யாராச்சும் தெரிஞ்ச நபர்களை வச்சு மூவ் பண்ணி ஏதாச்சும் கேட்டிங்கன்னா இந்த காலகட்டத்தில் சில உதவிகள் கிடைக்க வரும். எது எப்படியாக இருந்தாலும் மேசராசி நபர்கள் இந்த காலகட்டத்தில் பிழைக்க ஜெயிக்க ஒரு மூன்றாவது நபர், ஒரு இடைத்தரகரை நீங்கள் உள்ளே நுழைத்து தான் சில விஷயத்தை செய்ய முடியும். அப்போ அவனுக்கும் காசு கொடுக்க வேண்டியதாக இருக்குது, கொடுத்து தான் ஆக வேண்டும். விரையாதிபதி இங்கே வந்துடுச்சா, ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தேர்ட்டி பர்சன்டேஜ் எழுபது சதவீதம் நீங்கள் லாபம் அடைய ஒரு முப்பது சதவீதம் கொஞ்சம் இழப்புகளை சந்திச்சு தான் ஆகணும். விரயங்கள் இப்போ வந்துடுச்சா, ஒன்பது மற்றும் பன்னிரெண்டு கூடிய கிரகம் விரய குரு வந்துடுச்சா, பன்னிரெண்டாம் இடத்துக்குரிய குரு. அப்போது பன்னிரெண்டு கூடிய கிரகம் மூணில் வருது. அப்போ செலவு செய்யறதுனால ஒரு நட்டம் இல்லை, உங்களுக்கு அது லாபமாக தான் கைமாறும், பலனை வரும் அப்படிங்கிறத எடுத்துங்க. இப்போ பார்வை மூலியமாக ஏழாம் இடத்தை பார்க்குது. ஏழாம் இடங்கிறது நண்பர்கள், பங்குதாரர்கள், உங்கள் பேச்சை கேட்கக்கூடியவர்கள், வாழ்க்கை துணை, ஆப்போசிட் பார்ட்டி, எதிர்பாலின அமைப்புகள், இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ஏழாம் பாவம் குறிக்கும். குறிப்பாக சொல்ல போகணுன்னாக்கா உங்களை தவிர மற்றவர்களை குறிக்கக்கூடிய இடம் தான் ஏழு. அப்போ அந்த இடத்த குரு பார்க்குது. ஸோ ஏழாம் இடத்துக்குரிய சுக்கிரனை பார்க்குதோ இல்லையோ, ஏழாம் இடத்தை பார்க்குது. அப்போ நிச்சயமாக உங்கள் பேச்சுக்கு கட்டுப்படக்கூடிய, கட்டுப்பட்டு ஏதாவது செயல்படக்கூடிய, ரெண்டில் ஒரு விஷயத்தை செஞ்சு, நீங்கள் ரெண்டு விஷயம் கேட்டிங்கன்னா அதில் ஒரு விஷயத்தை செய்து தரக்கூடிய நபர்கள் இந்த காலகட்டத்தில் உங்கள் கூட இருப்பார்கள், பழக்க வழக்கத்தில் இருப்பார்கள் அப்படிங்கிறத வச்சுங்க. ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்க போகுது. நிச்சயமாக உங்களோட பேர் கெட்டு போகாது. கெட்டு போன பேராக இருந்தால் கூட சரி பண்ணிக்க முடியும். அல்லது உங்களோட பேரை காப்பாற்றுவதற்கு, உங்களோட பேரை காப்பாற்றுறதுக்கு, நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுவதற்கு, இல்லை உங்களுடைய அந்த துணிச்சலை நம்மளால் செய்ய முடியாதா அப்படிங்கிற அந்த வில் பவரை காப்பாற்றுவதற்கு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் போராடி ஜெயிப்பீர்கள். போராடி ஜெயிக்கக்கூடியது. ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால பேர் கெட்டு போகாதுன்னு சொல்லியாச்சு. அப்படியே ஒரு சில நபர்களுக்கு டேமேஜாக இருந்தால் கூட அதை திருப்பி எந்திரிச்சு கொண்டாந்து நிறுத்துவதற்கு கொஞ்சம் போராட்டங்கள் இருக்கும். அந்த போராட்டத்தின் முடிவு நீங்கள் எப்படியும் ஜெயிச்சிருவீங்க, நீங்கள் சொன்ன சொல்ல இல்லை உங்களோட பேரை காப்பாற்றிடுவீங்க அப்படிங்கிறத வச்சுக்கலாம். லாப இடத்தை பார்க்க போகுது குரு.
பதினோராம் இடத்தை. ஆக லாப இடத்தை பார்க்க போகிறது என்னன்னாக்கா, இதனுடைய சேர்ந்த ஒட்டுமொத்த பலனுமே உங்களுக்கு ஒரு லாபமாக தான் இருக்க போகுது. நீங்கள் செலவு பண்ணாலும் சரி தான், ஒருத்தவங்கள்ட்ட கே ஒரு ஹெல்ப்பு கேட்டாலும் சரி தான், இல்லை அடுத்தவங்க செஞ்சாலும் சரி தான், இல்லை இடம் விட்டு இடம் மாறினாலும் சரி தான், இல்லை புதிதாக முயற்சி எடுத்தாலும் சரி தான், இல்லை உங்களுக்கு தெரியாத வழியில் நீங்கள் போய் மா மாட்டிக்கிட்டு முழிச்சிக்கிட்டு இருப்பீங்க இது வரைக்கும், அதுலேருந்து வெளில வர்றதா கூட இருக்கலாம். இல்லை இதுக்கு மேற்பட்டு சில விஷயங்களில் நீங்கள் இறங்குற மாதிரி இருக்கும், வேறு வழி இல்லை, நம்ம இறங்கி தான் செய்யணும், எல்லாமே எல்லை மீறி போச்சு அப்படிங்கிற ஒரு பதட்டத்துடன் பயத்துடன் நீங்கள் இறங்குற மாதிரி இருக்கலாம். ஏழரை சனி ஆரம்பித்து அது ஒரு குழப்பமாக இருக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த ஒரு வருட காலகட்டம் இந்த குருவால் எதுவுமே உங்களுக்கு மேக்சிமம் நஷ்டங்கள் வராது. சரிங்களா? எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஃபில்ட்ரு பண்ண மாதிரி ஒரு லாபம் தான் கிடைக்குமே தவிர நஷ்டம் வராது. ஒரு பொருளை வாங்கி போட்டால் கூட அது உங்களுக்கு வந்து இந்த ஒன் இயருக்குள்ளேயே அடுத்த வருஷத்துக்கு கூட உங்களுக்கு அது லாபமாக இருக்கும், உங்களுடைய கஷ்டத்துக்கு அது உதவும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நிற்கும். ஃபைனலாக உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பலன் என்னென்னா, மேசராசிக்கு இரண்டு விதமான முயற்சிகளை மேற்கொள்ளும் பட்சத்தில், நல்லா புரிஞ்சுக்கிங்க, ஒரே முயற்சி கிடையாது. இந்த குரு பெயர்ச்சி பிற்பாடு இரண்டு விதமான முயற்சியை நீங்கள் மேற்கொள்ளும் பட்சத்தில் ஒரு முயற்சி கன்ஃபார்ம் சக்சஸ். ஒரு விஷயத்தை கூட டீலில் நீங்கள் விட்டுறலாம், ஒரு முயற்சி கண்டிப்பாக ஜெயிக்கும் என்பது உங்களுக்கான தரக்கூடிய ஃபைனல் பலன்.